Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா எஃபிஓ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிற buymote ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். buymote ஆப்பில் பார்த்தீங்கன்னா grocery, skin care product, hair oil இந்த மாதிரி வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை வாடிக்கையாக கொடுத்துட்ருக்காங்க. இதில் நாம் டெய்லி யூஸ் பண்ணுற ப்ராடக்ட் நிறைய கிடைக்குது. சர்ச்சில் பிளான் நேம் கொடுத்தாலே போதும், நமக்கு தேவையான ப்ராடக்டை சர்ச் பண்ணி வாங்கிக்கலாம். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா டீல்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி போனோம்னா 1000 ருபீஸ் ப்ராடக்ட் 100 ருபீஸ் வாங்கிக்கலாம். டீல்ஸில் நிறைய ஆஃபர் கிடைக்குது. வெளியில் போய் எந்த பொருளும் வாங்க தேவையில்லை, வீட்டில் இருந்தால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் லெஃப்ட் சைடில் 3 கோடு இருக்கும். அதில் வந்து category wise product list out பண்ணியிருப்பாங்க. அதில் போய் நம்ம ப்ராடக்டை சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இவ்வளவு ஃபியூச்சர் இருக்கிற இந்த buymote ஆப்பை வந்து நீங்களும் பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்கும். அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணி இந்த ஆப்பை நீங்களே யூஸ் பண்ணிக்கலாம். Thank you friends.
இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நம்ம எல்லோருக்குமே ரொம்ப பிடிச்ச கல்யாண வீட்டு வாழைக்காய் வறுவல். சாம்பார் சாதம், ரசம் சாதம், வெரைட்டி ரைஸ் அப்படின்னு எல்லாத்துக்குமே அமோகமா பொருந்துற இந்த வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல 2 பெரிய வாழைக்காய தோலை மெலிசா சீவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பீசஸா நறுக்கி எடுத்துக்கங்க. 2 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு பெரிய பவுல்ல எடுத்துக்கங்க. இப்ப இது கூட கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சமா மஞ்சள் தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கங்க. இப்ப இது எல்லாத்தையுமே கையாலேயே நல்லா பெசரி விட்டுக்கங்க. உப்பு மஞ்சள் தூள் எல்லாமே எல்லா பக்கமும் நல்லா படுற மாதிரி கலந்து விட்டுக்கங்க. அவ்வளவுதான், இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து இன்னொரு பேன்ல ஒரு 4ல இருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கங்க. இந்த எண்ணெய் லேசா சூடானதும் நாம கலந்து வச்ச வாழைக்காய கையாலேயே தண்ணி இல்லாம சேர்த்துக்கங்க. இப்ப இந்த அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேம்ல வச்சு இந்த வாழைக்காய எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணிக்கங்க. ஒரு 3 நிமிஷத்துக்கு மட்டும் லேசா ஃப்ரை பண்ணி எடுத்தா போதும். பொதுவா விசேஷ வீடுகள்ல வாழைக்காய எண்ணெயில வடை மாதிரி போட்டு பொரிச்சு எடுப்பாங்க. அந்த மாதிரி நாம வீடுகள்ல செய்யறதுக்கு ரொம்பவே யோசிப்போம். இந்த மாதிரி செய்யும் போது நாம எண்ணெய் அதிகம் சேர்க்காம அதே டேஸ்ட்ல வீட்லயே செஞ்சிடலாம். ஒருவேளை உங்களுக்கு அதே மாதிரி அப்படியே வேணும்னா எண்ணெயில போட்டு நல்லா பொரிச்சு கூட நீங்க எடுத்துக்கலாம், அது உங்க விருப்பம். இந்த வாழைக்காய் பாத்தீங்கன்னா ஒரு 3/4 பகுதி மட்டும் வேக வச்சுக்கோங்க, ரொம்ப சாஃப்டா வேக வச்சிடாதீங்க. இப்ப இந்த காயை மட்டும் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாத்திடுங்க.
அடுத்து அதே எண்ணெயிலேயே ஒரு சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு சேர்த்து தாளிச்சுக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியா நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமா கருவேப்பிலை. இப்ப இந்த வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கி வந்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இப்ப இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து ஒரு பெரிய தக்காளியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளியும் நல்லா வதங்கி கரையிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து இந்த சமயத்துல உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே உப்பு சேர்த்திருக்கோம், அதனால அதுக்கு ஏத்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டு இந்த தக்காளி கரையிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டே இருங்க. அதுக்குள்ள நாம ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜார்ல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாய் நறுக்கிய தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு 4ல இருந்து 5 முந்திரி பருப்பு, ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்காங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். ரொம்ப மைய அரைக்காம கொஞ்சம் கொர கொரப்பா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான், இது அப்படியே இருக்கட்டும். இப்ப பாத்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த அளவுக்கு தக்காளி நல்லா மைய வதங்கி வந்ததும் அடுத்து இதுல ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து மசாலா கரிஞ்சிடாம அடுப்பு நல்லா குறைச்சி வச்சு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து நாம அரைச்சி வச்ச தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காயை சேர்த்து திரும்பவும் எல்லா மசாலாவும் சேர்ந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சிடுங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா லேசா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இப்ப இதுல நாம வறுத்து வச்ச காயை சேர்த்துக்கலாம். காய் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு முறை மசாலா எல்லாமே கலந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கங்க. அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேம்ல வச்சு திருப்பி திருப்பி விட்டுட்டே இருங்க. கொஞ்ச நேரத்திலேயே மசாலா எல்லாமே நல்லா செவந்து லேசா ஃப்ரை ஆகி வரும். அது வரைக்கும் நாம் இதை மீடியம் ஃப்ளேம்ல வச்சு கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இந்த அளவுக்கு மசாலாவோட பச்சை வாசனை போய் நல்லா சுருங்கி வந்ததும் நாம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கடைசியா நறுக்கிய கொத்தமல்லி இலை சேர்த்து